நயினார் நாகேந்திரன் பேசுறாரு, அதிமுகவும் பாஜகவும் மறுபடியும் இணையணும் அப்படிங்கிற விஷயத்தை பேசுறாரு. திருப்பி அதிமுக பாஜக இணைய வாய்ப்பு இருக்கா?
டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ஸில் வந்து ஒரு மெகா கூட்டணியை கட்டமைக்கணுன்றது தான் பிஜேபியோட பாயிண்ட்டாக இருக்குது ஆக்சுவலாக வந்து. அதுக்கு வந்து ADMK வந்து ஒரு முக்கியமான திமுக எதிர்ப்போட்டை கையில் வச்சுருக்கிறதுனால அதை இல்லாத நம்ம வந்து திமுகவை தோற்கடிக்கிறது ரொம்ப கஷ்டம் நம்ம அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக காய்களை நகர்த்துறாங்க பிஜேபியில். ஸோ அது வந்து நெருக்கம் ஏற்படுறதுக்கான ஒரு முயற்சி நடக்கிறது உண்மை ஆக்சுவலாக.
இப்போ தமிழிசையும் வானதியை வச்சு இந்த ஆப்ரேஷனை முடிச்சிருக்கலாம். ஆனால் அவங்கள ஒருங்கிணைப்பு குழு விட்டு வெளியில வச்சதே வந்து திருப்பி அதிமுக பாஜக இணையாது அப்படிங்கிறதுக்கான சமிங்கை மாதிரி தெரியலையா?
அதெல்லாம் ஆர்எஸ்எஸ் உடைய செலெக்ஷன், ஆர்எஸ்எஸ் கட்சியில் ஆர்எஸ்எஸ் உடைய செலெக்ஷன் அதெல்லாம். அதில் இருக்கிற ஆறு பேரும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆர்எஸ்எஸோட அதுலேருந்து வந்தவங்களாக தான் இருப்பாங்க பெரும்பாலும். வேலுமணியை நினைக்கிறாரு, தனக்கு தொண்டாமுத்தூர் தொகுதியில் ஏதாட்டி வெற்றி கிடைக்குமா இருபத்தாறில் அப்படின்னு அவர் யோசிக்கிறார். நயினார் நாகேந்திரன் என்ன நினைக்கிறாரு, திருநெல்வேலியில் நம்ம வின் பண்ண முடியுமான்னு யோசிக்கிறார். அது இயல்பான ஒரு இதுதான். அப்போது எல்லாருமே வந்து இந்த மாதிரி கூட்டணி இருக்கிறது பெட்டரு, நம்மளுடைய பொது எதிரியான திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கும் போது இதெல்லாம் தாண்டி வந்து அவங்க ஒற்று ஒன்றுபட வேண்டிய அவசியம் இருக்குது. ஒரு குறைஞ்சபட்சம் ஐம்பது இடங்களாவது வாங்கணும், அந்த ரொம்ப மோசமாக தோல்வி அடையக்கூடாதுன்னு அவங்களும் நினைக்கிறாங்க. இருபத்தொன்னில் நம்ம பாஜகவோட சேர்ந்துருந்தோம் அப்படின்னு நினைக்கும் போது சரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் சட்டுன்னு உடனே ரெண்டு பேரும் சேர வேண்டாம், தேர்தல் வந்து இன்னும் இருபது மாதம் இருக்கிறதுனால ஸ்லோவாக மூவ் பண்ணிக்கலாம், அது வரையும் கொஞ்சம் கார்டியலான உறவை வந்து மெயின்டைன் பண்ணலான்ற எண்ணத்தில் தான் அவங்க இருக்காங்க.
எங்களுக்கு தேர்தலில் வெற்றி கிடைக்காம போனாலும் பரவாயில்ல, பாஜகவோட கூட்டணியில சேர முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல எடப்பாடி பழனிசாமி இருக்காரா?
அவங்க தலைவி ஜெயலலிதாவே பாஜகவோட என் வாழ்நாளில் சேர மாட்டேன்னு சேர்ந்தவங்க தான். அதெல்லாம் வந்து அரசியலில் வந்து நீங்கள் ஒரே ஒரு விடாப்படியாக ஒரே ஸ்டாண்டில் இருக்க முடியாது. பலவீனமாக நீங்கள் இருக்கும் பொழுது சில விஷயங்கள் நீங்கள் பண்ண வேண்டியிருக்கும், உங்கள் செல்வாக்கு சேர்க்கறதுக்கான சில விஷயங்களை பண்ண வேண்டியிருக்கும்.
இது வந்து தமிழ்நாட்டில் எங்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும்னு தெரியும், ஆனால் எங்களுக்கு வேற வழி கிடையாது, நாங்கள் பாஜகவோட தான் கூட்டணியில் கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு மாசத்துக்குள்ள கூட்டணி முறிவு அப்படிங்கிற முடிவை அவர் வெளியிடுறாருன்னா கிட்டத்தட்ட அந்த இடத்துக்கு வந்து அவர் நகர்த்தப்பட்டார் கட்சிக்காரங்களால்.
இல்லை, அவர் வந்து அந்த முடிவை மாற்றினார்னா அதுக்கு வந்து பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று வந்து அண்ணாமலை அவர் தன்மானம் த எங்கள் தலைவர்களெல்லாம் தாக்கி பேசுகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ஒரு காரணமாக கூட இருக்கலாம்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது ஜெயிலானி. இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் இணைந்திருக்கார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அண்ணாமலை லண்டனுக்கு போனதுக்கு பிறகு தமிழ்நாடு பாஜக நிறைய விஷயங்கள் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஹெச் ராஜா ஒருங்கிணைப்பு குழு போட்டாங்க. ஆனால் அண்ணாமலை லண்டன்ல இருந்து திரும்பி வர்றதுக்குள்ள திருப்பி அதிமுக பாஜக கூட்டணி உறுதிப்படுத்திடணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகளும் நடக்குது. நயினார் நாகேந்திரன் பேசுறாரு, அதிமுகவும் பாஜகவும் மறுபடியும் இணையணும் அப்படிங்கிற விஷயத்தை பேசுறாரு. திருப்பி அதிமுக பாஜக இணைய வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அது ஒன் இண்டியாவில் இதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூவில் கூட நான் சொன்னேன், அந்த குழு போட்ட போதே சொன்னேன். அந்த குழு போட்டதோட நோக்கம் ரெண்டு. ஒன்று, ஆன்டி டிஎம்கேவை அந்த ஸ்டாண்டர்ட் ஸ்ட்ராங்காக எடுக்கணும்.
ஓகே,
இன்னொன்று, அண்ணாமலை டேமேஜ் பண்ணிட்டு போன அந்த ஏரியா இருக்குல்ல, ஏடிஎம்கே பாஜக ரிலேஷன்ஷிப், அதை வந்து சரி பண்ணணுன்றது ஆக்சுவலாக. ஸோ அதுதான் பாஜக மேலிடம் நினைக்கிற ஒரு விஷயம். ஸோ அது வந்து இவங்க அந்த குழு அதை வந்து மூணு மாதத்துக்குள்ளே அது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான முதல் படியை தான் வந்து நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள்லாம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? இணக்கம் ஏற்பட்டால் மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவர் எடப்பாடி என்ன சொன்னார்? தன்மானம் தான் முக்கியம், எங்கள் தலைவர்களை தாக்கி பேசுகிறாங்க அப்படின்னு.
தே தே தேர்தல் வெற்றிக்காக தன்மானத்தை விட்டு கொடுக்க முடியாது
தன்மானமா அப்படி. அப்போ வந்து அவங்க வந்து அண்ணாமலையை தான் அண்ணாமலை மேலே தான் கோபமாக இருக்காங்கன்றது நமக்கு புரியுது ஆக்சுவலாக வந்து. ஸோ அதனால் அந்த விஷயங்கள் வந்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்து அதிமுக மேலே யாரும் பாஜகலேருந்து அட்டாக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த அட்மாஸ்பியரை ரொம்ப வந்து பொல்யூட் பண்ணிட்டு போயிட்டார் அண்ணாமலை. ADMK BJP ரிலேஷன்ஷிப் ரொம்ப போகிற போ போகிற போக்கில் ஏகப்பட்ட சேத்த வாரி வீசிட்டு போயிட்டார். அதனால் அவங்க ரொம்ப ஊண்டாக இருக்காங்க ஏடிஎம்கேல. ஸோ அதை சரி பண்ணுறதுக்காக தான். என்ன காரணம்னா வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ஸில் வந்து ஒரு மெகா கூட்டணியை கட்டமைக்கணுன்றது தான் பிஜேபியோட பாயிண்ட்டாக இருக்குது ஆக்சுவலாக வந்து. அதுக்கு வந்து ஏடிஎம்கே வந்து ஒரு முக்கியமான திமுக எதிர்ப்போட்டை கையில் வச்சுருக்கிறதுனால அதை அதை இல்லாத நம்ம வந்து திமுகவை தோற்கடிக்கிறது ரொம்ப கஷ்டம் நம்ம அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க ஆக்சுவலாக. ஸோ அதை வந்து இந்த மூணு மாதத்துக்குள்ளே அந்த ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் ஓரளவுக்கு சரி பண்ண முடியுமா? அப்படி சரி பண்ண முடிஞ்சால் அடுத்தது அடுத்த கட்டமாக ஒவ்வொரு கட்டமாக போகலாம். நம்ம நல்ல உள்ளாட்சி தேர்தல் வந்து அதை கூட சேரலாம். டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஜன ஜனவரி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஊரக உள்ளாட்சியோட பதவி காலம் முடியுது. சப்போஸ் அந்த எலெக்ஷன் நடந்ததுன்னா அதில் சேரத்துக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஸோ அந்த மாதிரி யோசிச்சுட்டு அவங்க காய்களை நகர்த்துறாங்க பிஜேபியில். ஸோ அது வந்து நெருக்கம் ஏற்படுறதுக்கான ஒரு முயற்சி நடக்கிறது உண்மை ஆக்சுவலாக.
சார். இப்போது அதிமுக பாஜக கூட்டணியை மறுபடியும் ஒரு ஒன்றா கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் பாஜகவினுடைய நோக்கம். அப்படின்னா இந்த ஒருங்கிணைப்பு குழுவில் அதிமுக கூட்டணியை விரும்புகிற மற்றவங்களையும் நியமிச்சிருக்கலாம். இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரியான தலைவர்கள் அதிமுக கூட்டணி வேணும்னு சொல்றவங்க தான். இப்போ அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் பிரச்சனை வந்தப்போ தலைவர்களை மரியாதையாக பேசணும் அப்படின்னா அண்ணாமலைக்கு எதிரான கருத்து தான் தமிழிசை சொல்லியிருந்தாங்க. ஆனால் தமிழிசைவோ இல்லை அதிமுகவோட இணக்கமாக இருக்கிற வானதி ஸ்ரீனிவாசனையும் அதில் நியமிக்காம ஹெச் ராஜாவே வந்து அண்ணாமலையினுடைய சாய்ஸ்ன்னு தான் சொல்றாங்க. அண்ணாமலை தான் ஹெச் ராஜாவுக்கு அந்த பொறுப்பை கொடுக்க சொன்னார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லப்படுது. ஸோ இவங்களையெல்லாம் இப்போ தமிழிசையும் வானதியை வச்சு இந்த ஆப்ரேஷனை முடிச்சிருக்கலாம். ஆனால் அவங்கள ஒருங்கிணைப்பு குழு விட்டு வெளியில வச்சதே வந்து திருப்பி அதிமுக பாஜக இணையாது அப்படிங்கிறதுக்கான சமிங்கை மாதிரி தெரியலையா?
இல்லை, ஹெச் ராஜாவை போட்டதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று, அவருக்கு தேர்தலில் தொடர்ந்து தோல்வி அடைஞ்சார், அவருக்கு எந்த விதமான பதவியும் கொடுக்க முடியல, அவர் ஏதோ எதிர்பார்த்தார். சரி, குறைஞ்சபட்சம் பொறுப்பு குழு தலைவராக அவரை போடலாம் அப்படின்ற ஒரு பாயிண்டில் அவரை போட்டாங்க. ரெண்டாவது வந்து அதெல்லாம் ஆர்எஸ்எஸ் உடைய செலெக்ஷன், ஆர்எஸ்எஸ் கட்சியில் ஆர்எஸ்எஸ் உடைய செலெக்ஷன் அதெல்லாம். அதில் இருக்கிற ஆறு பேரும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆர்எஸ்எஸோட அதுலேருந்து வந்தவங்களாக தான் இருப்பாங்க பெரும்பாலும். முருகானந்தம் ஆகட்டும், இல்லை கனக சபாபதி ஆகட்டும், இல்லை எஸ்ஆர் சேகர் ஆகட்டும், கருப்பூர் முருகானந்தம் ஆகட்டும், ராமசீனம், எல்லாமே ஆர்எஸ்எஸ் பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவங்க தான் அதில் போட்டிருக்காங்க. கரு நாகராஜனையும் இல்லை வேறு யாரையும் அவங்க போடலை. தமிழிசையெல்லாம் வந்து ஆர்எஸ்எஸ் பேக்ரவுண்ட் கிடையாது, அதனால் அவங்க போடலை வச்சுக்கோங்க. ஸோ ஆர்எஸ்எஸோட இன்ஃப்ளூயன்ஸில் அந்த குரு அதனால் அந்த குரூ அந்த குரூப் அந்த குரூப் போடப்பட்டிருக்கு. ஆனால் அதே சமயம் அவங்க வந்து ப்ரோ ஏடிஎம்கே, ஆன்டி டிஎம்கே ஸ்ட்ராங்காக பண்ணுறாங்க. ப்ரோ ஏடிஎம்கே, ஏடிஎம்கேக்கு எதிரானவங்க அவங்க கிடையாது. நீ கட்சி வந்து இருபத்தாறு எலெக்ஷன்ஸில் ஒரு நாலு எம்எல்ஏக்கு பதிலாக இன்னொரு பத்து எம்எல்ஏ பதினஞ்சு எம்எல்ஏ போனால் பெட்டர்னு நினைக்கிற பாஜகவில் இருக்கிற குரூப் வந்து மேலிடம் அதை நினைக்குது. ஆக்சுவலாக அதுக்கேற்றபடி அந்த குரூப் போடப்பட்டிருக்கு. ஆர்எஸ்எஸும் அதுதான் நினைக்கிறாங்க. வெறும் ஆர்எஸ்எஸ்ல மட்டும், வெறும் பாஜக குரூப்பில் மட்டும் அதை நினைக்கல, அந்த பொறுப்பு குழுவில் மட்டும் இதை நினைக்கல, ஏடிஎம்கேலேயும் அந்த மாதிரி தான் நினைக்கிறாங்க. வைத்திய இவர் வேலுமணி அப்படி தான் நினைக்கிறார், தங்கமணி அப்படி தான் நினைக்கிறார், விஜயபாஸ்கர் அப்படி தான் நினைக்கிறார், சவுத்தில் இருக்கிற நயினார் நாகேந்திரன் அப்படி தான் நினைக்கிறார். அவங்களுக்கு என்னென்னா வந்து பாஜகவோட கூட்டணி இல்லாமல் அவங்க வந்து டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன்ஸில் கூட்டணியில் இருந்தாங்க, எழுபத்தஞ்சு இடங்களை பெற்றாங்க கூட்டணியில். அது வந்து கொங்கு மண்டலம் சவுத்து ஓரளவுக்கு பாஜக கூட்டணியில் இருந்தாலும் வெற்றி பெற முடிஞ்சது. கோவை மாவட்டத்திலே பத்து தொகுதி வின் பண்ணாங்க. உண்மையிலே இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் ஒரு தனித்தனியான செல்வாக்கு இருந்து வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து கோவை மாவட்டத்தில் யாராவது ஒருத்தராவது அந்த எட்டு டிஸ்ட்ரிக்டில் ரெண்டு தொகுதியாவது பெற்றிருப்பாங்க. இந்த ரெண்டு கட்சியுமே பெற முடியல. இது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த ஓட்டிங் பேட்டர்னை பார்த்தீங்கன்னா parliament election twenty four voting பேட்டர்னை பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக ஒரு பதினோரு தொகுதிகள் ADMK ப்ளஸ் பாஜக ஓட்டை கூட்டுனீங்கன்னா ஏடிஎம் டிஎம்கே ஓட்டோட அதிகமாக வருது ஆக்சுவலாக.
அதிகமாக
அது தவிர ஒரு மூணு நாலு தொகுதிகளில் ரொம்ப குறைவான கேப்பில் தான் அந்த ரெண்டு பேரோட ஓட்டை கூட்டினா வருது. இது வந்து நான் சொல்கிறது வந்து அதிமுகவோட கூட்டணி கட்சி பாமகவும் போட்டி போட்ட இடத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன் நான். அதே மாதிரி அதிமு சாரி தேமுதிக போட்டதும் சொல்கிறேன். அதே மாதிரி பாஜகவோட பாமக இருந்தது, அதனால் அந்த கூட்டணி கட்சிகளையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன்.
அதையும் சே அதையும் சேர்த்து சொல்கிறீங்க. ஓகே,
ஸோ அதனால் வந்து பதினோரு இடங்களில் வந்து அவங்க வந்து அதிகமான ஓட்டுகள் அந்த இந்த இந்த கூட்டணிக்கும் அந்த கூட்டணியும் சேர்த்தால் திமுக கூட்டணியோட அதிகமான ஓட்டு வரும்பொழுது அப்போ இயல்பாகவே என்ன நினைக்கிறாங்க, சரி நம்ம சேர்ந்து இருந்திருக்கலாமோ, நமக்கு டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன்ஸில் நமக்கு எழுபத்தஞ்சு இடங்களை வாங்கினோம், பட் ஆனால் இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தனித்தனியாக நம்ம ஓட்டுகளை மிஸ் பண்ணோம், தனித்தனியாக நின்னோம், நம்ம தோற்றுட்டோம். ஸோ வரப்போகிற எலெக்ஷன் அப்படி இருக்கக்கூடாது. எலெக் கூட்டணின்றது என்ன ஆக்சுவலாக என்ன, எங்களால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கா, உங்களால் எனக்கு பெனிஃபிட் இருக்கா, ரெண்டு பேரோட கொள்கை வேறு, கோட்பாடு வேறு, கருத்து வேறு, எல்லாமே வேறு. நேற்று வரையும் சண்டை போட்டிருந்தோம், எல்லாம் கரெக்டு. ஆனால் நம்மளுடைய பொது எதிரி யார், அவங்களை எப்படி தோக்கடிக்கணும், அந்த பாயிண்டில் தான் அது ஒன்று சேருது. தேர்தல் முடிஞ்ச அடுத்த நாளே நீ யாரும் நான் யாருன்னு போகிற காலம் தான் அது ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து பாயிண்ட் என்னென்னா அந்த அடிப்படையில் தான் ஏடிஎம்கேல இருக்கணும்னு நினைக்கிறேன். வேலுமணியை நினைக்கிறாரு, தனக்கு தொண்டாமுத்தூர் தொகுதியில் ஏதாட்டி வெற்றி கிடைக்குமா இருபத்தாறில் அப்படின்னு அவர் யோசிக்கிறார். நயினார் நாகேந்திரன் என்ன நினைக்கிறாரு, திருநெல்வேலியில் நம்ம வின் பண்ண முடியுமான்னு யோசிக்கிறார். அது இயல்பான ஒரு இதுதான். அப்போது எல்லாருமே வந்து இந்த மாதிரி கூட்டணி இருக்கிறது பெட்டரு, நம்மளுடைய பொது எதிரியான திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கும் போது இதெல்லாம் தாண்டி வந்து அவங்க ஒற்று ஒன்றுபட வேண்டிய அவசியம் இருக்குது. இதுதான் பாஜகவுடைய ஹைகமாண்ட் மூவ் பண்ணுற விஷயம். அதுக்கான ஒரு காய்கள் நகர்த்துறதுக்கு தான் அந்த பொறுப்பு குழுவுக்கு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக திரைமறைவிலையும் அவங்க ஏதோ பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிற மாதிரி தான் பல செய்திகள் வருது ஆக்சுவலாக. அதுக்கு முதல் படியாக தான் வந்து பா அந்த பாம்பா பாஜகலேருந்து யாருமே வந்து அதிமுகவை பற்றி எதுவும் விமர்சனம் பண்ணுறதும் இல்லை. கரூர் நாகராஜன் போன்றவர்கள்லாம் வாயை மூடிட்டு பேசாமல் போயிட்டாங்க. இன்னும் மூணு மாதம் அவங்க பேசவே மாட்டாங்க. தமிழிசை வந்து ப்ரோ ADMK தான் அவங்க இருக்காங்க. ஸோ அதுதான் நிலைமை ஆக்சுவலாக இன்றைக்கி. அது ப்ராக்டிக்கலான சில விஷயங்களை பார்த்து பாஜகவுடைய ஹைகமாண்டு எடுத்திருக்கிற முடிவு. அதே மாதிரி அதிமுகவும் வந்து பார்த்திங்கன்னா வந்து சரி நமக்கு வந்து நம்மளே வீக்காக இருக்கோம், நம்மளே நம்ம இருபத்தாறில் எப்படியே போனால் இந்த அறுபத்தஞ்சு இடங்கள் கூட வாங்கலைன்னா நம்மளுடைய கட்சி ரொம்ப இன்னும் வீக்காக போயிடும். ஸோ நம்ம அது வாங்குறோமோ இல்லையோ ஓரளவுக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஐம்பது இடங்களாவது வாங்கணும், அந்த ரொம்ப மோசமாக தோல்வி அடையக்கூடாதுன்னு அவங்களும் நினைக்கிறாங்க. இருபத்தொன்னுல நம்ம பாஜகவோட சேர்ந்துருந்தோம் அப்படின்னு நினைக்கும் போது சரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் சட்டுன்னு உடனே ரெண்டு பேரும் சேர வேண்டாம், தேர்தல் வந்து இன்னும் இருபது மாதம் இருக்கிறதுனால ஸ்லோவாக மூவ் பண்ணிக்கலாம், அது வரையும் கொஞ்சம் கார்டியலான உறவை வந்து மெயின்டைன் பண்ணலான்ற எண்ணத்தில் தான் அவங்க இருக்காங்க ஆக்சுவலாக.
ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதை ரெசிஸ்ட் பண்ணுறாரு. ஏன்னா வந்து எங்களுக்கு தேர்தல் வெற்றியை விட இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து அதிமுகவும் பாஜகவும் சேரணும்னா இப்போ எஸ்பி வேலுமணிக்கு ஒரு எண்ணம் இருக்குது, தொண்டாமுத்தூர் நமக்கு ஜெய் நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் நயினார் நாகேந்திரனுக்கு இருக்குது. அதே மாதிரி அதிமுக இருக்கிற நிறைய பேருக்கு அந்த எண்ணம் இருக்குது, பாஜகவோட நம்ம கூட்டணியில் சேர்ந்தோம்னா திமுகவுக்கு எதிரான வாக்குகள் இந்த கூட்டணிக்கு மொத்தமாக வரும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. ஆனால் எங்களுக்கு தேர்தலில் வெற்றி கிடைக்காம போனாலும் பரவாயில்ல, பாஜகவோட கூட்டணியில் சேர முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்காரா?
இல்லை, அப்படி இருந்தாருன்னா ஒரு ப்ராக்டிக்கல் Politics அவருக்கு தெரியல, தெரிஞ்சு அதை செய்யாத இருக்காருன்னு அர்த்தம். அவ்வளோதான் விஷயம். ஒரு ப்ராக்டிக்கல் பாலிடிக்ஸில் வந்து யார் யார் கூட சேர்றான்றது முக்கியம் இல்லை. பாஜக என்கிற கட்சி பிடிபி என்கிற கட்சியோட கூட்டணி சேர்ந்து ஆட்சியை நடத்தினாங்க மூணு வருஷம். பிடிபி என்கிற கட்சி முந்நூற்றி எழுபது எடுக்கவே கூடாதுன்னு சொல்கிற கட்சி, இவங்க முந்நூற்றி எழுபது எடுத்தே தீர்வேன்ற கட்சி. ரெண்டு பேரும் அதே காஷ்மீரில் ஒன்றா மூணு வருஷம் ஆட்சி பண்ணாங்க. அது மாதிரிலாம் இருக்கிறப்போ இந்த கருத்து வேறுபாடுகள், அது பாஜகவோட சேர மாட்டேன், அவங்க தலைவி ஜெயலலிதாவே பாஜகவோட என் வாழ்நாளில் சேர மாட்டேன்னு சேர்ந்தவங்க தான்.
ம் சேர்ந்தோம்.
அதெல்லாம் வந்து அரசியலில் வந்து நீங்கள் ஒரே ஒரு விடாப்படியாக ஒரே ஸ்டாண்டில் இருக்க முடியாது. பலவீனமாக நீங்கள் இருக்கும் பொழுது சில விஷயங்கள் நீங்கள் பண்ண வேண்டியிருக்கும். உங்கள் செல்வாக்கு சேர்க்கறதுக்கான சில விஷயங்களை பண்ண வேண்டியிருக்கும். நீங்கள் பலமாக இருக்கும்போது நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஜெயலலிதா மாதிரியான செல்வாக்கு மிக்க தலைவர்கள் கொஞ்சம் பலமாக இருந்தாங்க, எலெக்ஷனில் வெற்றியும் சந்தித்தாங்க, பிரம்மாண்டமான வெற்றி அல்லது மோசமான தோல்வியும் சந்தித்தாங்க, சந்திச்சு தான் வந்தாங்க ஆக்சுவலாக. பட் நீங்கள் வந்து ஜெயலலிதா மாதிரியான ஒரு பெரிய செல்வாக்கு மிக்க தலைவர் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து நீங்கள் செல்வாக்கு சொந்த செல்வாக்கு இல்லாத போது நீங்கள் மற்றவர்களை அரவணைத்து கொண்டு ஒரு செல்வாக்கை நீங்கள் வளர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. மற்றவர்களை கூட்டணி சேர்த்து கொண்டு ஒரு செல்வாக்கை சேர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. அந்த ப்ராக்டிக்கல் Politics உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் அரசியலில் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை ஆக்சுவலாக. அதான் அரசியல். அரசியல்ன்றது இது சந்தர்ப்பவாதம் கிடையாது. ஜெயலலிதாவே ஒரு புத்தகத்தில் எழுதியிருப்பாங்க, அரசியலில் வந்து நீங்கள் வந்து ஒரே இடத்துல நின்று இருக்க முடியாது, நீங்கள் மார்ச்சான்னு போயிட்டே இருக்கணும். சரியான இடத்துல நீங்கள் நின்று கை கொடுக்கணும், யாருக்காவது கொடுக்கும்போது கை கொடுக்கணும். அந்த இடத்துல நீங்கள் யாரு கூடயாவது கை கொடுக்காத நீங்கள் அடுத்து கடந்து போனீங்கன்னா உங்களுக்கு தோல்வி வந்துடும்னா அது அது வந்து உங்களுடைய வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம் ஆக்சுவலாக. அதனால் சந்தர்ப்பவாதம் வேறு, வாய்ப்பை பயன்படுத்துறது வேறு. உங்களுக்கு ஜெயிக்க வேண்டிய வாய்ப்பு கிடைக்குது இருபத்தாறில் பாஜகவோட சேர்ந்தா, அதுக்கு வந்து இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தல் வந்து டேட்டா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கடைபிடிக்கணும். அதை கடைபிடிக்காத நான் அப்படியே இருப்பேன் அப்படின்னு பா எடப்பாடி சொல்கிறாருன்னா அவர் பின்ன பின்னடைவை சந்திப்பார், அவ்வளோதான்.
இல்லை சார், இப்போது ஒரு இந்த பாஜகவோட கூட்டணியை முறிக்கணும் அப்படிங்கிற முடிவு எடப்பாடி பழனிசாமியுடைய தனிப்பட்ட முடிவு கிடையாது. அதிமுகவினுடைய தொண்டர்கள் பெரும்பாலானவர்கள் அதை விரும்பினாங்க. இத்தனைக்கும் நம்ம சொல்லணும் அப்படின்னா அந்த கூட்டணி முறிவுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி ஆஃப் the record ஒரு இடத்துல பேசும்போது ஒருத்தர்கிட்ட சொன்னது, நான் பாஜக கூட வந்து கூட்டணியை முறிக்க மாட்டேன், இது வந்து தமிழ்நாட்டில் எங்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும்னு தெரியும், ஆனால் எங்களுக்கு வேற வழி கிடையாது, நாங்கள் பாஜகவோட தான் கூட்டணியில் கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு மாதத்துக்குள்ளே கூட்டணி முறிவு அப்படிங்கிற முடிவை அவர் வெளியிடுறாருன்னா கிட்டத்தட்ட அந்த இடத்துக்கு வந்து அவர் நகர்த்தப்பட்டார் கட்சிக்காரங்களால். ஸோ அப்போது அதை மீறி அவரால் எப்படி இது பண்ண முடியும்? கட்சிக்காரங்க சொல்லி தான் அந்த முடிவை எடுத்தார். அந்த முடிவு உடனே மாற்றினாங்கன்னா கட்சிக்குள்ள அவருக்கு எதிர்ப்பு வரும் இல்லையா?
இல்லை, அவர் வந்து அந்த முடிவை மாற்றினார்னா அதுக்கு வந்து பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று வந்து அண்ணாமலை அவர் தன்மானம் த எங்கள் தலைவர்களெல்லாம் தாக்கி பேசுகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ஒரு காரணமாக கூட இருக்கலாம். அவர் இன்னொரு காரணம் என்னென்னா, நம்ம பாஜகவோட சேர்ந்தால் நமக்கு வந்து மைனாரிட்டிஸ் ஓட் கிடைக்க மாட்டேங்குது, அதனால் நம்ம வந்து வெளியில் வரணும் அப்படின்னு நினச்சார்.
சிறுபான்மை
அதனால் வந்து வெளியில் வந்து எஸ்டிபிஐ எல்லாம் சேர்த்துட்டார். அவருக்கு அப்படியே மைனாரிட்டி ஓட்டு கிடைக்கலன்றது தான் விஷயம்.
கிடைக்கல.
அப்போது நீங்கள் எந்த பர்பஸ்க்காக வெளியில் வந்தீங்கன்னா மைனாரிட்டி ஓட்டு உங்களுக்கு கிடைக்கலன்றது உண்மை தெரிஞ்சு போச்சு. அதனால் நீங்கள் தொடர்ந்து இருந்தாலும் மைனாரிட்டி உங்கள் மேலே நம்பிக்கையோட ஓட்டு போடுவாங்கன்றது சந்தேகமாக இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. அவங்க காங்கிரஸ் திமுக கூட்டணி, விடுதலை சிறுத்தைகள், அந்த இடத்துல அந்த அந்த கூட்டணி தான் மைனாரிட்டிகளோட நம்பிக்கை பெற்ற ஒரு கூட்டணியாக இருக்குது. பலவிதமான விஷயங்கள் திமுக கூட்டணியை பற்றி அடிபட்டால் கூட இன்னும் மைனாரிட்டிகள் வந்து நம்பிக்கை இழக்கலை. அந்த கூட்டணி தான் வந்து காங்கிரஸ் இருக்கிறதுனால அந்த கூட்டணியை வந்து ம மைனாரிட்டிகள் உறுதியாக முழுசாக நம்புகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களை வந்து அவங்க காங்கிரஸே உங்களை நம்ப மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் கட்சியிலேயே வந்து மோடியோட ஒரு ரிலேஷன்ஷிப்பு இல்லை மோடி அமைச்சர்கள் இருக்கிற பல அமைச்சர்களோட நீங்கள் வந்து தொடர்பில் இருக்கீங்க, உங்கள் கட்சியில் இருக்கிறவங்க தொடர்பில் இருக்காங்கன்றதெல்லாம் அரசல் புரசலாக சொல்லப்படுற ஒரு விஷயங்களாக நம்ம பார்க்குறோம். இப்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து ADMK கூட்டணி வர்றது பெட்டர்னு பா பாஜகலையும் நினைக்கிறாங்க, அதிமுகலையும் நினைக்கிறாங்க. ஸோ உங்களுடைய பர்பஸ் வந்து நீங்கள் பாஜக கூட்டணி விட்டு விலகி வந்த பர்பஸ் மைனாரிட்டி ஓட்டை உங்களால் தனியாக வாங்க முடியலன்ற போது நீங்கள் மறுபடியும் பாஜகவில் சேர்றதுல கூட்டணி பாஜகவோட கூட்டணி அமைக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா இந்த கூட்டணியை வச்சுட்டு தான் நீங்கள் இருபத்தொன்று எலெக்ஷன்ஸில் மைனாரிட்டி ஓட்டு கிடைச்சதோ கிடைக்கலையோ நீங்கள் எழுபத்தஞ்சு சீட்டு வாங்கினீங்க. இதே கூட்டணியில் அன்றைக்கி அமித்ஷான்னு சொன்னார், நீங்கள் தினகரனை சேர்க்க சொன்னார், ஆனால் நீங்கள் சேர்க்கலை. இன்றைக்கி நீங்கள் தினகரன் வந்து பாஜக அணியில் இருக்கார், அவர் இருபத்தாறில் உங்கள் கூட இருக்கும்போது அது ஆடட் அட்வான்டேஜ். அப்போ எழுபத்தஞ்சிலிருந்து நீங்கள் தொண்ணூறு சீட்டாக வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் திமுக மேலே இன்னும் அதிருப்தி ஆன்டி இன்குபன்சி இருந்ததுன்னா உங்களுடைய கூட்டணி இன்னும் வலுவாக நீங்கள் எல்லாரையும் சேர்த்துனீங்கன்னா தேமுதிக, பாமக, ஏசி சண்முகம் எல்லாரும் நீங்கள் சேர்த்துனீங்க, ஓபிஎஸ் எல்லாருமே வராங்க வச்சுக்கோங்க. விஜய் தனியாக இருக்கார், சீமான் தனியாக இருக்கார். அப்போ திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் அவங்க ரெண்டு பேரோட உங்களுக்கு இது ஒரு மெகா கூட்டணியாக இருக்குன்னு உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது நீங்கள் மைனாரிட்டி கூட அப்போ போடலைன்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மெஜாரிட்டி கம்யூனிட்டி ஓட்டு போட்டே நீங்கள் சில இடத்துல டஃப்பான டஃப் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது அது அந்த வாய்ப்பை நீங்கள் ஏன் நழுவி விடுறீங்க? அரசியல் ப்ராக்டிக்கல் Politics இல் ஏன் அதை நழுவி விடுறீங்க? உங்களுக்கு மைனாரிட்டி ஓட்டு கிடைக்க போகிறதில்ல. இருபத்தாறில் நீங்கள் தனியாக நின்னாலும் கிடைக்க போகிறதில்ல. உங்களை நம்பி காங்கிரஸும் வரப்போகிறதில்ல. அதுவும் ராகுல் காந்திக்கும் ஸ்டாலினுக்கு இருக்கிற ரேப்போவை பார்த்தா அது இன்னும் பத்து வருஷத்துக்கு அது நீடிக்கும் போல இருக்குது. அது மாதிரி தான் தெரியுது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் யாருக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க? காங்கிரஸ் இருக்கும்போது சிறுத்தைகளே வெளில வர மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் மைனாரிட்டி ஓட்டு கிடைக்கணும்னா அவங்க காங்கிரஸ் இருக்கணும்ன்ட்டு.
காங்கிரஸ் திமுகவும் இருக்கணும்.
ஸோ அதனால் அவங்க காங்கிரஸ் திமுக இருந்தால் அது கிடைக்கும்னு தெரியும் அவங்களுக்கு. விடுதலை சிறுத்தைகளுக்கெல்லாம் வந்து இந்த கூட்டணி திமுக கூட்டணி மூலமாக சின்னம்லாம் அப்ரூவல் ஆகிருக்கு. அவங்களை ரெக்கனைஸ் ரெக்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அட்வான்டேஜ் எல்லாம் அவங்க அனுபவிச்சுட்டு மூணு தேர்தலாக வெற்றியை பார்த்துட்டு இருக்கிறவங்க எதுக்கு உங்களை நம்பி வரணும்? எந்த விதமான ஒரு வின் பண்ணுவோன்ற ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு இடத்துல அவங்க ஏன் வரணும் ஆக்சுவலாக? ஸோ அதனால் வந்து வா வாய்ப்பு வந்து எடப்பாடிக்கு தான் அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. அவர் வந்து இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவருடைய இது. அது எங்கள் கட்சியில் பாஜக விரும்ப மாட்டாங்கன்னா உண்மை, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் சில சமயம் சில தலைவர்கள் எடுக்க வேண்டிய முடிவு அந்த கட்சிக்கு வந்து வெற்றி, தேர்தல்லாம் உங்களுக்கு தேர்தல் வெற்றி தான் உங்களுக்கு உங்கள் கட்சியை வந்து நிலைநிறுத்துது ஆக்சுவலாக. அதில் நீங்கள் தோத்துட்டீங்கன்னா நீங்கள் ஓரம் கட்டப்படுறீங்க ஆக்சுவலாக. அதனால் வந்து நீங்கள் அந்த தேர்தல் வெற்றியை காணணும்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி சில விஷயங்களை அது கசப்பு உணர்வோடு எடுக்கிறீங்களோ இல்லை சந்தோஷத்தோடு எடுக்கிறீங்களோ ப்ராக்டிக்கல் பாலிடிக்ஸை மனசில் வச்சு எடுக்கிறீங்களோ நீங்கள் ஒரு எடு முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. அந்த நிலைமையில தான் வந்து இப்போது எடப்பாடி இருக்கார் ஆக்சுவலாக. அதை அவர் உணரணுன்றது தான் என்னுடைய கருத்து.
அதே மாதிரி சார், இப்போது நம்ம இடையில கொஞ்ச நாட்களாக பேசுபொருளாக அதிமுக செயற்குழுவுக்கு பிறகு பேசுபொருளாக இருந்து பேசுபொருள் இருந்து போன ஒரு விஷயம் திருப்பி பேசுபொருளாக இருக்குது. அதிமுக ஒருங்கிணைவு பற்றி ஓபிஎஸ் ஆதரவாளரான முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் பேசியிருக்கார். நாங்கள் எடப்பாடி பழனிசாமியும் இழக்க விரும்பலை, எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், சசிகலா எல்லோரும் சேர்ந்த ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்க விரும்புகிறோம். டிசம்பருக்குள்ள அதிமுக ஒருங்கிணையும், அதிமுக ஒருங்கிணைய வேணாம்னு நினைக்கிறவங்க இந்த கட்சியை விட்டு வெளியில போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு டோன்ல பேசியிருக்காரு. அவர் கட்சி விட்டு வெளில போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி இழக்க விரும்பலைன்னு சொல்றாருன்னா என்ன கணக்கு இருக்குங்க?
இல்லை, அதிமுகவுக்குள்ளேயே வந்து அந்த ஆறு பேர் கொண்ட ஒரு குழு ஏற்கனவே எடப்பாடிகிட்ட பேசுது இல்லையா? அந்த குழு தன்னுடைய வேலையை வந்து ஆரம்பித்து அதுக்குள்ளேயே இந்த கன்சல்டேஷன்லாம் நடந்தது, தொண்டர்களெல்லாம் கூப்பிட்டு பேசினாங்க. அது ஒரு கண்துடைப்பு கூட்டமாக போச்சு ஆக்சுவலாக. ஸோ அப்படி இருக்கும்பொழுது இவங்க இந்த ஆறு பேர் கொண்ட குழு என்ன முடிவெடுத்தாங்கன்னா, கொஞ்சம் டைம் கொடுக்கலாம் எடப்பாடிக்குன்னு, கொஞ்சம் டைம் கொடுக்கலாம், அவர் வந்து ப்ராக்டிக்கல் பாலிடிக்ஸை உணரணும், அந்த உணர்ற வரையும் நம்ம டைம் கொடுக்கலாம் அப்படின்ற எண்ணத்தில் அவங்க இருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ அதை வந்து அப் டு டிசம்பர் வரையும் இழுத்துன்னு போகிறாங்க வச்சுக்கோங்களேன். அதுக்குள்ளே அவர் ஏதாவது முடிவு எடுப்பாரா? ஜனவரி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து உங்களுக்கு இந்த உள்ளாட்சி தேர்தல், ஊரக உள்ளாட்சியோட பதவிக்காலம் முடியுது. ஜனவரி டுவெண்ட்டியில் நடந்தது, அது டுவெண்ட்டி ஃபைவ் ஜனவரியில் முடியும்.
ஆ
அப்படி இருக்கும்போது அந்த தேர்தல் நடக்குது வச்சுக்கோங்க. அப்போ ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அண்டர்ஸ்டாண்டிங் ரீச் ஆகலாம் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. ஒரு மாநகராட்சி அளவில், நகராட்சி அளவில், ரொம்ப க சாரி மாநகராட்சின்ற ஒரு மாவட்ட பஞ்சாயத்து அளவில், மாவட்ட பஞ்சாயத்து அளவில், பஞ்சாயத்து யூனியன் அளவில் ஒரு கூட்டணி அமைக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்குது.
மாவட்ட ஊராட்சி
அதனால் அது இவருக்கு ஒரு டைம் கொடுக்கலாம் பார்க்கணும். இவருடைய பயம் என்னவாக இருக்குன்னா, இவர்களெல்லாம் வந்து சேர்ந்தால் நமக்கான அந்த தலைமை பதவி போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. இல்லை, அவருக்கு ரெண்டு விஷயம் தாங்க அவருக்கு எடப்பாடியோட கவலையாக இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் யார் வேணால் வந்து சேர்த்துக்கோங்க, என்ன பொதுச் செயலாளர் அப்படின்ற விஷயத்துலேருந்து என்னை எடுக்கக்கூடாது.
என்னுடைய தலைமையை ஏற்றுக்கணும்.
ரெண்டாவது, ஆமாம், என்னுடைய தலைமை. அதே மாதிரி நீங்கள் பாஜகவோட கூட கூட்டணி அமைச்சுக்கோங்க, நான் தான் முதல்வர் கேண்டிடேட்டு.
ஓகே,
இந்த ரெண்டுத்துல நீங்கள் நான் எந்த காம்ப்ரமைஸும் பண்ண மாட்டேன், இதுக்கு நீங்கள் ஒத்துக்கோங்க. பாஜகவுக்கு வந்து இந்த முதல்வர் கேண்டிடேட்ன்ற விஷயத்தில் அவங்களுக்கு ஒன்றும் பெரிய அப்ஜெக்ஷன்லாம் கிடையாது.
ஸ்டேக் ஸ்டேக் கிடையாது.
ஏன்னா அவங்க வந்து இங்கே ரொம்ப மைனர் ஃபோர்ஸாக இருக்காங்க. அது இவங்களோட அதிகமான ஓட்டு அவங்க வச்சுருக்காங்க. அது ஏற்கனவே முதல்வராக வேறு இருந்திருக்காரு, அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த பாஜகனால இந்த விஷயத்தை சரி பண்ண முடியல. தலைமை பதவியை பழனிசாமிக்கு தான் இருக்கணும் அப்படின்ற விஷயம் வந்து இவங்க ஓபிஎஸும் தினகரனும் தீர்மானிக்க வேண்டிய விஷயமா இருக்கிறதுனால, அவங்க கட்சிக்குள்ளே தீர்மானிக்க வேண்டிய விஷயமா இருக்கிறதுனால அது வந்து கொஞ்சம் டிலே ஆகிட்டுருக்கு. அப்போ நாங்கள்லாம் வந்து சேர்ந்தால் அப்போ நாங்கள்லாம் சும்மா இருக்கணுமான்னு அவங்க கேட்குறாங்க. அப்போ ஏதோ ஒரு வழிகாட்டும் குழு, ஏதோ ஒரு ஒரு உயர்மட்ட குழு, ஏதோ ஒரு குழு போடணும்னா அதுக்கெல்லாம் அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறார். அந்த சிங்கிள் பாயிண்டில் தான் வந்து இந்த விஷயங்கள் டிலே ஆகிட்டு இருக்கே தவிர அவங்க பாஜ அதிமுக தொண்டர்களுடைய எண்ணம் என்னவாக இருக்குன்னா, இந்த கட்சி எப்படியாவது ஒரு ஒன்றுபட்டு இருபத்தாறு எலெக்ஷன்ஸில் வந்து ஒரு ஒரு சைசபிள் இருபத்தொன்னில் பெற்றா மாதிரியா ஆட்சியை பிடிக்காட்டி கூட இருபத்தொன்னில் பெற்றா மாதிரியான ஒரு இடங்களையாவது பெறணும், இல்லாட்டி அது ஒன்றும் இல்லாத ஒரு கட்சியாக போயிடும் அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி அதிமுக பிரமுகர்களுக்கு தாங்கள் பெற்ற வெற்றி மீண்டும் இருபத்தாறில் தொடருமான்ற ஒரு சந்தேகம் வேறு இருக்குது. ஸோ இந்த கவலைகள்னால வந்து இந்த ஒற்றுமையையும் பாஜக கூட்டணியையும் அவங்க விரும்புகிறாங்க. ஏன்னா அவங்களுடைய நிலைமைக்கு அவங்க வந்து வேறு யார் கூட கூட்டணி அமைச்சாலும் பெரிய வெற்றியெல்லாம் பெறத்துக்கான வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரியான மெகா அவங்க சீமானோட தூது விட்டு பார்த்தாங்க, சீமான் சொல்லிட்டாருன்னா வர முடியாதுன்னு சொல்லிட்டார். அவர் நான் இதே மாதிரி எட்டு பத்து பன்னெண்டுன்னு போயிட்டு இருக்கேன்னு முடிவு பண்ணிட்டார். அவர் விஜயோட சேரணும்னு இவங்க ட்ரை அதுக்கும் தூது விட்டு பார்த்தாங்க. விஜய் சொல்லிட்டார், உங்களோடலாம் சேர்ந்தா என்னுடைய பேர் கெட்டு போயிடும், அதிமுகவோட சேர்ந்தா அப்புறம் நானும் வந்து ஒரே கொட்டையில் ஊறிய மட்டை மாதிரி நான் ஒரு புது சக்தியாக அங்கே தெரிய மாட்டேன், பழைய சக்தியாக ஒரு ஒரு அடிபட்ட சக்தியாக தென்படுவேன், அது வேணாம்னு சொல்லிட்டார் அவர். அதனால் அவரும் தனியாக போவார். அதனால் இவங்களுக்கு இருக்கிற ஒரே வழி இந்த பாஜக பாமக அதிமுக இந்த கூட்டணி கட்டுக்கோப்பாக அமையிறது தான் வந்து திமுக எதிர்ப்பு வாக்கு வாக்குகளை கன்சாலிடேட் பண்ணுறதுக்கான உதவும். ஸோ இந்த விஷயத்தை வந்து இந்த ஆறு பேர் கொண்ட கமிட்டி மறுபடியும் மறுபடியும் எடப்பாடிகிட்ட சமயம் வரும்போதெல்லாம் சொல்கிறாங்க. அவங்க அவர் வந்து சில சமயம் வந்து அதை கேட்குறாரு, சில சமயம் இல்லை இல்லை நான் வந்து என்னோடய தலைமை பதவிக்கு எந்த ஆபத்தும், நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா கோர்ட்டையும் சந்தித்து நான் வந்து மீண்டு வந்திருக்கேன், நான் அவ்வளோ சீக்கிரம் சுலபமாக விட்டு கொடுத்துட முடியாது அப்படின்லாம் அவங்க இரட்டையில எதிர்த்தே போட்டி போட்டவங்க, அவங்கள எப்படி சேர்த்துக்க முடியும் அப்படின்றது. ஒரு கட்சி ஒரு கட்சி பிரிஞ்ச போது பலவிதமான பிரச்சனைகள் நடக்கும் சார். அது அதை நீங்கள் கணக்கில் வச்சுக்க முடியாது. எல்லாருமே எம்ஜிஆர் ஜெயலலிதா தொண்டர்கள் தான். அதனால் இடைப்பட்ட காலத்தில் நடந்த பல விஷயங்களை நீங்கள் கணக்கில் வச்சுக்கிட்டீங்கன்னா ஒற்றுமையெல்லாம் வராது. கடந்த காலத்தில் அதிமுகவுடைய வரலாறு பார்த்திங்கன்னா பல விஷயங்கள் இது மாதிரி நடந்து சேர்ந்ததெல்லாம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதனால் எடப்பாடிக்கு வந்து இதெல்லாம் வந்து தொடர்ந்து சொல்லப்பட்டு வருகிறது. அவருக்கு ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. அதனால தான் வைத்தியலிங்கம் அந்த விஷயத்தை சொல்கிறார். இல்லாட்டி சிவி சண்முகம் போன்றவர்கள் ஒரு படி மேலேயே போய் நம்ம ஒரு பொதுக்குழு கூட்டி அவரை நீக்கணுன்ற அளவுக்கு போயிடுவாங்க போல இருக்குது. அதுதான் வைத்தியலிங்கம் இண்டிகேட் பண்ணுற ஒரு விஷயம் ஆக்சுவலாக.
அதே மாதிரி சார், இப்போது இதில் எடப்பாடி பழனிசாமி இந்த இணைப்புக்கு சொல்கிற இன்னொரு முக்கியமான காரணம், இந்த இணைப்பு வேணாம்னு சொல்கிறதுக்கு முக்கியமான காரணம், அவங்க எல்லாம் வந்து பாஜகவோட கூட்டணி வைக்கணும்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறது வந்து பேசப்படுது. கே பி முனுசாமி மாதிரியான தலைவர்கள் அந்த விஷயத்தான் முன்னெடுக்கிறாங்க. இப்போ சி வி சண்முகம் மாதிரியான ஆட்களுக்கு பாஜகவுடனான கூட்டணி வேணாம் அப்படிங்கிறது அவங்களுடைய காலம். அதிமுக பாஜக கூட்டணி முறியும் போது அதுக்கு நீங்கள் தான் சொன்னீங்க, நீங்கள் பாஜகவோட கூட்டணி முடியலன்னா நான் தனி கட்சி தொடங்குவேன்னு C V Shanmugam Edappadi Palaniswami corner பண்ணார் அப்படின்னு. அதுக்கு பிறகு தான் அந்த முடிவே எடப்பாடி எடுத்தார். அப்படிங்கும்போது இப்போ இவங்க உள்ள வர்றது வந்து திருப்பி பாஜகவோட தான் சேர்க்கும் சே சேர வழிவகுக்கும் அப்படின்னா சி வி சண்முகம் எப்படி அதை ஆதரிப்பார்?
இல்லை, சி வி சண்முகத்துக்கு அவர் தோத்த போது அவருக்கு ஒரு பெரிய கோபம் இருந்தது. ஏன்னா அந்த விழுப்புரத்தில் இருக்கிற மைனாரிட்டிஸ் ஒரு ஓட்டு போடல, ஒரு பதினஞ்சாயிரம் பதினெட்டாயிரம் வாக்கு அவர் கிடைக்கல. அதனால் அவர் கோவத்தில் இருந்தார். அவர் அதுக்கப்புறம் எம்பி, அந்த கோவத்தை சரி பண்ண தான் அவருக்கு எம்பி போஸ்ட் கொடுத்தாரு எடப்பாடி பழனிசாமி.
ஓகே,
அவர் இப்போ எம்பியாக இருக்கார். அவருக்கு வரப்போகிற எலெக்ஷனில் நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏழு வருஷம் ஆறு வருஷமாக அவருக்கு பதவி இருக்குது.
ஆறு வருஷம்
அதனால் அவர் வந்து வரப்போகிற எலெக்ஷன்ஸ் அவருக்கு வந்து அந்த தேவை இல்லாதனால சரி இது மற்றவங்கெல்லாம் விரும்பும்போது எனக்கு ஒன்றும் ஆப்ஜெக்ட் அப்ஜெக்ஷன் கிடையாது, கட்சி நிறைய இடங்களை பெறணும், இருபத்தொன்னில் அந்த மாதிரி நம்ம பெற்றிருக்கோம், இப்போது நம்ம அதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற போது விஜய் மாதிரி சக்திகள் வரும்போது நம்ம தனியாக போயிட்டா நம்ம ஒன்றும் இல்லாத போயிடுவோம், நம்ம ஒரு கூட்டணியாக போனால் பெட்டராக இருக்கும்னு அவர் நினைக்கிறார். அந்த அடிப்படையில் அவர் வந்து எல்லோருமே மனம் விரும்பி பாஜகவோட போகணும்னு நினைக்கல, இந்த நேரத்துக்கு இதுதான் சரியான ஒரு வாய்ப்பாக இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்களே தவிர ஹோல் ஹார்ட்டடாக பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் அரித்மேட்டிக் ஒர்க் அவுட் ஆகுது, chemistry work out ஆகுது.
chemistry work out ஆகாது.
அதுதான் அங்கே விஷயம். ஆக்சுவலாக அரித் ஒர்க் அவுட் ஆகிற அரித்மேட்டிக் நீங்கள் பயன்படுத்துங்கிறது தான் பாயிண்டிங் ஆக்சுவலாக. அதுதான் ஓபி சி வி சண்முகம் அதில் ரெக்கன்சைல் ஆகிட்டார், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி மட்டுமே ஒரு இழுத்து பிடிச்சிருக்கார், வரமாட்டேன்றாரு, கொஞ்சம் இது பண்ணிட்டு இருக்காரு, பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு.
அதே மாதிரி இந்த இப்போ இந்த ரெண்டு விஷயமே ஒன்று தான். பிரிஞ்சு போனவங்களை உள்ளே சேர்க்கணும் அப்படிங்கிறதும் பாஜகவோட கூட்டணி சேரணும் அப்படிங்கிறதும் ரெண்டுமே எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிறாத ஒரு விஷயங்கள். இந்த ரெண்டு விஷயங்களும் கிட்டத்தட்ட ஒன்று தான். அந்த பிரிஞ்சு போனவங்கள பாஜகவினுடைய ஆதரவாளர்கள், அவங்க வந்தாங்கன்னா பாஜகவோட கூட்டணி வைக்க சொல்லுவாங்க அப்படிங்கிற காரணத்தை சொல்லி தான் எடப்பாடி பழனிசாமி மறுக்கிறார். அப்படிங்கும்போது இந்த இரண்டுக்கும் கட்சியில் உள்ள நிறைய பேர் வந்து இதை விரும்புகிறாங்க. அந்த விருப்பத்துக்கு மீறி எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு நாள் செயல்பற்ற முடியும்?
ரொம்ப நாள் செயல்பட முடியாது. அதான் வந்து வைத்திலிங்கம் டிசம்பர் வரையும் டைம் கொடுத்துருக்காரு. ஏன்னா வந்து அதுக்குள்ளே வந்து ஏதாவது ஒரு முடிவு அவங்க எடுக்கணும். ஆக்சுவலாக பாஜகவும் இன்டெரக்டாக ப்ரெஷர் பண்ணுவாங்க. இப்போ நவம்பர் மாதம் வரையும் இந்த பாஜக பொறுப்பு குழு இருக்கு இல்லையா, அவர்களும் வந்து நிச்சயமாக எடப்பாடி ஏதாவது ஒரு விதத்தில் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. வைத்திலிங்கம் இதெல்லாம் கணக்கில் வச்சு தான் அந்த டிசம்பர் டயத்தை சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். பொறுப்பு குழு பை the time முடிஞ்சிடும். அப்போ தமிழ்நாடு பாஜகவுக்கு புது தலைவர் போட வேண்டிய கட்டாயம் நவம்பரில் வருது.
ம் நவம்பரில் முடிஞ்சிடும்.
ஆக்சுவலாக இருக்கிறவங்கள அண்ணாமலையை கண்டினியூ பண்ணுறாங்களா புதுசாக போடுறாங்களான்றது பாஜக தலைமையை பொறுத்த விஷயம். ஆகஸ்ட் முப்பத்தொன்னோட ஒரு பதவிக்காலம் முடிஞ்சு போச்சு அண்ணாமலை. இது இப்போ அவர் வந்து தலைவராக கண்டினியூ பண்ணுறாருன்னு இருக்குது. ஆனால் வந்து அவர் மீண்டும் தலைவராக போடலைன்ற ஒரு விஷயம், கவர்னர் மாதிரி தான் அந்த மாதிரி போஸ்ட்லாம் அவருக்கு, அந்த மாதிரி இந்த காலகட்டம்ன்றது அந்த மாதிரி தான் அவருக்கு இருக்குது.
கா கேர்டேக்கர் மாதிரி
கேம் ஒரு இந்த டைம் பீயிங் கண்டினியூ பண்ணுங்கள். நீங்கள் தலைவர்னு நாங்கள் தலைமையிலேருந்து போடலை, பட் ஆனால் நீங்கள் தலைவராக இருந்துட்டீங்க, இந்த கேப்பை வந்து ஃபில்லப் பண்ணுங்கன்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு ஆக்சுவலாக. அப்போ நவம்பரில் புதிய தலைவர் போடும்போது இந்த பொறுப்புக்குழு எந்த அளவுக்கு அதிமுகவோட ஒரு நெருக்கத்தை உருவாக்கியிருக்கோ அதுக்கு ஏற்றபடி அதை இன்னும் கண்டினியூ பண்ணுற அளவுக்கு ஒரு தலைவரை போடுவாங்க. அண்ணாமலையே அதுக்கு ஒத்துண்டாருன்னா போட்டுருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மூணு மாத காலம் அண்ணாமலை பேசாமல் தான் இருக்க போகிறாரு. அவர் ஒன்றும் எடப்பாடியை தாக்க வேண்டிய அவசியம் இல்லை, பாஜகலேருந்து எடப்பாடியை தாக்க வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. ஸோ திமுக வைத்து இவங்க ரெண்டு பேரும் ஆன்டி டிஎம்கே ப பர்ஃபெக்டாக பண்ணினாங்கன்னா நெருங்கி வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மூணு மாத காலம்ன்றது வந்து போகணும் ஆக்சுவலாக. ஏன்னா இதெல்லாமே ஒரு ப்ராக்டிக்கல் Politics இல் ரெண்டு கட்சியிலையும் இருக்கிறவங்க சொல்கிற ஒரு விஷயம். அதை வந்து இல்லை எங்களுக்கு வந்து பாஜகவோட சேர்ந்தால் ஓட்டு வராது, அதெல்லாம் ஓட்டு வராதுன்னு தெரிஞ்சு போச்சுமே வரவே வராது, மைனாரிட்டி ஓட்டு வராதுன்றதான் உண்மை. அந்த மாதிரி ரியாலிட்டிலாம் புரிஞ்சுட்டு நம்ம ஆக்ஷன் எடுக்கணும். கட்சி ஒன்றா இருக்கணும், கட்சி சரியான கூட்டணி அமைக்கணும், கட்சி இருபத்தொன்னில் வின் பண்ண மாதிரி வின் பண்ணணும், ஆட்சியை பிடிக்காட்டி கூட அந்த அளவுக்காவது வின் பண்ணணும் அப்படின்றதான் இப்போ எண்ணமாக இருக்குது. அதுக்கு என்ன வழி பண்ண போகிறார் எடப்பாடி? அதுக்கு எடப்பாடி எந்த விதத்துலையாவது தடையாக இருந்தாருன்னா அவரை தூக்கி போடுறதுக்கான விஷயங்கள்ல இவங்க டிசம்பர் போது டிசம்பருக்கு அப்புறம் இறங்கினாலும் இறங்குவாங்க, சொல்ல முடியாது.
எடப்பாடி பழனிசாமி தூக்கி போடுறதுக்கான விஷயங்கள்ல மற்ற தலைவர்கள் இறங்குவாங்க அப்படின்னா, இப்போ கடந்த காலங்களில் அதிமுக நடந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி இரண்டு முறை அதை பண்ணவர் தான். ஒரு முறை சசிகலாவை, இன்னொரு முறை ஓபிஎஸ்ஐயும். ஆனால் அதுக்கான ஆதரவு வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி வெளியேற்றுறதுக்கான ஆதரவு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பெரிய குரல்களை அங்கே எழுந்த மாதிரி தெரியல. அது ஒரே நாள் அதை நடத்திட முடியுமா?
இல்லை, அதாவது அவர் கையில் வந்து இப்போ சின்னம் இருக்கிறதுனால வந்து எல்லாருமே பேசாமல் இருக்காங்க. அவர் இன்னொரு க காயினையும் போடுறார். நாளைக்கே அவர் வந்து ரொம்ப கெடுபிடியாக இருந்தால் கூட நாளைக்கே அவர் இப்போ நிறைய பேர் யார் யார் வந்து இந்த மாதிரி அவரை ப்ரெஷர் பண்ணுறாங்க அப்படின்னா, உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு வேணும்னா வந்து வாயை மூடின்னு பேசாமல் இருங்கன்னு சொன்னால் பல பேர் வாயை மூடின்னு பேசாமல் இருக்காங்க. ஏன்னா எம்எல்ஏ சீட்டு மறுபடியும் கிடைக்கணும் இல்லை நிறைய பேருக்கு. மாவட்ட செயலாளர்னால் பல பேருக்கு மாவட்ட செயலாளர் போஸ்ட் எடுத்துகிட்டா என்ன பண்ணுறது? அதனால் அந்த பயமுறுத்தலில் அவங்க பேசாமல் இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாருக்குமே என்ன இருக்குன்னா, கட்சி வந்து நல்லா வரணும், இருபத்தாறில் வின் பண்ணணுன்ற எண்ணம் எல்லாருக்கும் இருக்குது. அது இந்த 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 இப்போ இருக்கிற எடப்பாடி இருக்கிற சுச்சுவேஷனில் இதே மாதிரி போனால் வெறும் தேமுதிகவோட மட்டுமே இல்லை, த தேமுதிகவும் போகிற போக்கில் வருமான்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் நம்ம மட்டும் தனியாக போனால் நம்ம எப்படி வின் பண்ண முடியும் அப்படின்ற கவலை எல்லாருக்குமே இருக்குது. அதனால் வந்து இவர் எடப்பாடி ரொம்ப நாள் வந்து இந்த விஷயத்தை வந்து தள்ளி போட முடியாது. கொஞ்ச நாள் தள்ளி போடலாம், தன்னுடைய தலைமைக்கு ஆபத்து வந்துருன்றதுனால கொஞ்சம் தள்ளி போடலாமே தவிர நிரந்தரமாக வந்து கட்சியோட எதிர்காலத்தை கருதி செயல்படும் போது இப்போ இந்த முக்கியமான தலைவர்கள்லாம் வெளில வந்து நாங்கள் எவ்வளவோ சொல்லியும் வந்து எடப்பாடி கேட்க மாட்டேன்றார், வெளில வந்து ஒரு ரிவோல்ட் பண்ணினா அதுக்கு வந்து ஆதரவு பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அது அவங்க இப்போ வேலுமணியோ C V Shanmugam C V Shanmugam சொன்னால் கேட்கறதுக்கு ஒரு இருபது எம்எல்ஏவாவது கண்டிப்பாக இருப்பாங்க அந்த ஏரியாவில். வேலுமணி சொன்னால் கேட்கறதுக்கு ஒரு பதினஞ்சு இருபது எம்எல்ஏவாவது இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த எம்எல்ஏக்கள் வந்து இவங்களுக்காக தான் குரல் கொடுக்காது இருக்காங்க. எடப்பாடி வந்து ஒத்துட்டாரு, ஓகே நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரியே போகலாம், தலைவர் விஷயங்களை பேசி டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு போயிட்டாருன்னா இந்த எதிர்ப்பு குரல் ரைஸ் ஆகாது. இல்லைன்னா கட்சியோட எதிர்காலமே ஒரு கேள்விக்குறியாக இருக்கும்போது இது அந்த கட்சியில் ஏன் இருக்கணும்னு தொண்டர்கள் நினைக்கும் போது அதுக்கு எடப்பாடி தான் தடையாக இருக்கார் அப்படின்ற போது ஏதோ ஒரு வழி பண்ணி நீங்கள் சுச்சுவேஷனை வந்து முடிவு கொண்டு வரணும் இல்லை. நீங்கள் இதே மாதிரி நீடிக்கவே முடியாது இல்லை. உங்களை நம்பி நான் நீங்கள் மட்டுமே நீங்கள் எலெக்ஷனை சந்திச்சீங்கன்னா நீங்கள் தோற்றுருவீங்கல்ல. நீங்கள் நிச்சயமாக திமுக அணிலேருந்து யாரும் வரப்போகிறது இல்லை, தெரிஞ்ச விஷயம்தான். அப்புறம் நீங்கள் எதுக்கு யாருக்காக காத்துட்ருக்கீங்க? விஜய் உங்களோட வரப்போகிறதில்ல, சீமான் வரப்போகிறதில்ல, அப்போ என்ன இருக்கிறதுல பெஸ்ட்டு கூட்டணி எப்படி அமைப்பீங்க நீங்கள்? ஸோ அந்த விஷயங்கள்லாம் வந்து அவருக்கு தெரியும், எடப்பாடிக்கு தெரியாதல்ல. ரொம்ப எதுக்கு நம்ம உடனே ஒத்துக்கணும், கொஞ்சம் இழுத்தடிக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறாரு அவர்.
ஸோ இப்போ ரெண்டு தரப்பும், எடப்பாடி பழனிசாமியும் சரி அதிமுகவினுடைய சீனியர்களும் சரி, ஒரு தரப்பு இன்னொரு தரப்பு மிரட்டுறதுக்கான சூழலில் இருக்காங்க. ஆனால் ரெண்டு பேர் ரெண்டு தரப்புமே அவங்க இப்போ நினைக்கிற விஷயத்தை நடத்துறதுக்கான சூழல் இல்லை.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி இல்லை. கிட்டத்தட்ட வந்து அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு தரப்புக்குமே அந்த விஷயம் புரிஞ்சிருக்கு, என்ன நமக்கு நல்லதா, கட்சிக்கு நல்லது, எதிர்காலத்துக்கு நல்லதுன்ட்டு. ஆனால் அது நடக்க விடாத பண்ணுறதுல வந்து ரெண்டு பேருக்கும் பொறுப்பு இருக்குது ஆக்சுவலாக. ஆனால் அதில் வந்து விட்டு கொடுக்க போகிற தன்மை இருந்தால் அது சரியாயிடும் ஆக்சுவலாக. அதில் வந்து எடப்பாடி தான் விட்டு கொடுக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கார். விட்டு எடப்பாடி வந்து தலைமை பொறுப்பில் இருக்கிறதுனால அவர் வந்து விட்டு கொடுத்துட்டாருன்னா பிரச்சனை இல்லை. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இவர்கள் வந்து ஒரு எதிர்ப்பு நிலையை எடுத்து பொது வெளியில் எதிர்ப்பு நிலையை கொண்டாந்தாங்கன்னா அது இன்னொரு பிளவுக்கு வழிவகுக்கும்ல, அது வந்து தேவையில்லை அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
அவங்களும் நினைக்கிறாங்க.
அவங்க ரெண்டு ரெண்டு தரப்பும் நினைக்குது. எடப்பாடி நினைக்கிறார்களோ இந்த ஆறு பேர் கொண்ட அந்த குழு நினைக்குது. அந்த எதிர்ப்பு நிலை வந்தால் மறுபடியும் கட்சி ஏற்கனவே வந்து வீக்காக இருக்கிற கட்சி இன்னொரு பிளவை சந்திக்கிறது ரொம்ப பிரச்சனை. ஸோ சுமூகமாக ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்றதான் பாயிண்ட்டு. ஸோ எடப்பாடிக்கு வந்து இவ்வளவு சொல்லியே வந்து அவர் வந்து புரிஞ்சிக்கலைன்னா என்னன்ட்டு பல தொண்டர்களுக்கு அதான் வந்து ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. ஒரு கட்சியோட எதிர்காலத்தையும் சரியாக ஹேண்டில் பண்ண மாட்டேன்றாரு, கூட்டணி விஷயங்களும் வந்து நிலைமை இப்படி சுச்சுவேஷன் இப்படி இருக்கும்போது நம்ம எப்படி எந்த சைடில் நம்ம போக வேண்டியிருக்கோம் அந்த சைடில் போக மாட்டேன்றாரு. அதனால் இவரை வச்சு என்ன பண்ணுறதுன்னு ஒரு கசப்புணர்வோடு தான் அந்த தொண்டர்கள் இருக்காங்க. இருந்தாலும் ஏதோ ஒன்று நடக்கும், ஒரு மேஜிக் நடக்கும், எடப்பாடி திருந்துவார் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த ஆறு பேர் கொண்ட குழுவும் பார்க்கலாம் கொஞ்சம் டைம், ஏன்னா எலெக்ஷன்ஸ் கொஞ்சம் தள்ளி நிறைய மாதங்கள் இருக்கிறதுனால எது வேணால் எந்த நேரத்தில் வேணால் எது வேணால் நடக்கலான்றதுனால அப்படியே விட்டுட்டு போகிறாங்க ஆக்சுவலாக.
பார்க்கலாம் சார். இந்த டிசம்பர் அப்படிங்கிறது வந்து ஒரு நீண்ட காலம், ஒன்றும் ஒரு மூணு மாதம், ஒரு ஒரு நீண்ட ஒரு ஆமாம் ஒரு நாளே அதிகம்.
நீண்ட காலமாக இருக்கிறதுனால அரசியலில் ஒரு நாளே பெரிய விஷயம்,
இந்த மூணு மாதம்ன்றனா அதுக்கு அந்த மூணு மாதத்துக்கு கழிச்சு நடக்க வேண்டிய விஷயங்களுக்கு அடுத்தடுத்த அடுத்தடுத்த அப்டேட்ஸ் நடக்க வேண்டியிருக்கு.
என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது.
என்ன நடக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய நினைவுக்கும் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.